வணக்கம் வாழை விவசாயிகளே மற்றும் விவசாய பெருமக்களே. இந்த காணொலி காட்சியில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போறீங்கன்னா திசு வாழை தொழில்நுட்பத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள போகிறீங்க. ஓகேங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா உலக அளவில் முதலிடம் வகிக்கிறது உற்பத்தியிலும் உற்பத்தி திறனிலும். ஸோ நம்மளுடைய பாரம்பரியமாக தொன்று தொற்று நம்ம வாழை விவசாயிகள் எதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்கன்னா வாழை கன்றுகளை பயன்படுத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக வாழை கட்டைகளை பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கட்டைகளை, ஈட்டியலை கொண்ட கட்டைகளை தான் நடவுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஏன் இப்பொழுது வந்து உங்களுக்கு திசு வாழை உற்பத்தி வந்துடுச்சு, இதோட தேவை ஏன் அப்படின்னு உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்கிறேன். ஸோ கட்டைகளை பயன்படுத்தும் பொழுது பார்த்தீங்கன்னா அதில் குறிப்பாக பூஞ்சானம் நோய்க்கிருமிகள் பரவ வாய்ப்புள்ளது, வைரஸ் நோய்க்கிருமிகள் பரவ வாய்ப்புள்ளது. வைரஸ் பார்த்தீங்கன்னா உலக அளவில் அச்சுறுத்தப்பட்ட வைரஸ் நோய் வந்து பார்த்தீங்கன்னா வாழை முடிக்கொத்து நோய், தேமல் நோய், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வரிக்கோடு நோய், இதெல்லாமே இருக்கிற வைரஸ் நோய் இருக்கிறனால இந்த முடிக்கொத்து நோய் வந்து பார்த்தீங்கன்னா முழு தாவரத்தையே கொத்து போல் அமைச்சு உங்களுக்கு வந்து தாரும் பூவும் வர முடியாத சூழ்நிலை. நமக்கு வைரஸ் இல்லாத ஒரு தாவரத்தை முதல்ல உருவாக்கணும். பூஞ்சை நோய்களான வாடல் நோய், அந்த வாடல் நோயும் பார்த்தீங்கன்னா பேரிழப்பை ஏற்படுத்திட்டு இருக்குது நம்மளுடைய வாழை விவசாயத்தில். அப்போ தொன்று தொற்று நம்ம விவசாயிகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. வாழைக்கட்டையை பயன்படுத்தும் பொழுது இந்த நோய் கிருமிகள், நோய் தொற்றுகள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பரவ வாய்ப்பு அதிகமாக உள்ளதால் மகசூலோட அளவு குறைஞ்சிட்டு இருக்கு. அதுக்காக தான் இந்த திசு வளர்ப்பு தொழில்நுட்பம் இப்பொழுது வளர்ந்து வந்துட்டு இருக்குது. குறிப்பாக வேளாண்மையில் தாவர திசு வளர்ப்பு தொழில்நுட்பத்தின் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது நம்மளுடைய பண பழ பயிரான வாழையில எப்படி உருவாக்குறோம்னு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நல்ல தரமான ஒரு வாழைக்கன்றை தேர்வு செய்ய வேண்டும். அதிக மகசூல் உள்ள ஒரு வாழைக்கன்றை தேர்வு செய்து அதிலிருந்து நுனியாக்கு திசுவை தனியாக பிரித்தெடுக்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி நுனியாக்கு திசுவை தனியாக பிரித்தெடுக்க வேண்டும். நுனியாக்கு திசுவை, அதாவது மெரிஸ்டம் டிப் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், அதை பிரித்து எடுப்பதற்கு முன்னால் இந்த வாழை மரத்தை நாம் வைரஸ் சோதனைக்கு உட்படுத்த வேண்டும். வைரஸ் சோதனையில் பார்த்தீங்கன்னா PCR சொல்லுவாங்க, பாலிமரேஸ் செயின் ரியாக்ஷன், அதாவது சங்கிலி வினை தொடர் அப்படின்னு தமிழில் சொல்லுவாங்க. ஒவ்வொரு வைரஸுக்கும் ஒரு பிரைமர் இருக்குது. அந்த பிரைமரை வச்சு வைரஸ் இருக்கா இல்லையான்னு சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட அந்த தாவரத்தை அதிக மகசூல் கூடிய நோயற்ற இந்த தாவர தாய் திசுவை தனியாக பிரித்தெடுத்து ஆய்வக சூழலில் 80% ஈரப்பதனுடன் 26 ±1 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை கொண்ட ஒரு ஆய்வகத்தில் நாம் சூரிய ஒளி இல்லாமல் செயற்கை ஒளியை கொண்டு இந்த தாய் திசுவை உருபெருக்கம் செய்யப்படுகிறது. இந்த தாய் திசு உருபெருக்கம் தேவையான ஊடகங்களும் வளர்ச்சியூக்கிகளும் இதில் சேர்க்கறதுனால இந்த திசுவானது 1ஆனது 2 3ஆக உருபெருக்கம் அடையுது. ஸோ நாளடைவில் பார்த்தீங்கன்னா இந்த நுனியாக்கு திசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்டு பகுதியாக உருவாகும். ஒரு 6 மாதம் காலம் எடுத்துக்கும். அதாவது தண்டு முதல்ல உருபெருக்கம் அடைஞ்சிடும். அதுக்கு அடுத்தது வேர் உருபெருக்கம் அடைவதற்கு ஊடகம் இருக்கிறது. பாருங்க, வேர் எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னு. அப்போ பார்த்தீங்கன்னா நுனியாக்கு திசுவிலிருந்து உங்களுக்கு 10 மாத காலம் ஒரு முழு தாவரம் ஆய்வக சூழலில் நாம் உருவாக்க முடியாது. ஆய்வக சூழலில் இருந்து இந்த தாவரத்தை வெளி கொண்டு வருவதற்கு எடுத்துக்கொள்ளும் காலம் 10 மாதமாகும். இந்த 10 மாத காலம் முடிந்தவுடன் இந்த முதலாம் கட்ட தாவரத்தை நாம் கடினப்படுத்த வேண்டும். கடினப்படுத்துவது என்பது ஹார்டனிங் சொல்லுவாங்க. ஆய்வக சூழலிலிருந்து வெளி சூழலுக்கு நாம் கொண்டு வரும் சூழ்நிலையை கடினப்படுத்துதல். ஸோ ஒரு 1.5 மாத காலம் வந்து முதலாம் நிலை கடினமாக்குதல் ஹார்டனிங் முடித்துவிட்டு பின்னர் இரண்டாம் நிலை கடினமாக்கம் செய்ய வேண்டும். ஓகேங்களா? இப்போ என் கையில் பார்த்தீங்கன்னா ஸோ தாய் திசு எடுத்தாச்சு, தண்டு உருபெருக்கம் அடைஞ்சிச்சு, வேர் உருபெருக்கம் அடைஞ்சிச்சு. 10 மாதம் ஆயிடுச்சு. 1.5 மாதம், அடுத்த ஒரு மாதம் நீங்கள் கடினமாக்கப்பட்ட தாவரத்தை நாம் நடவுக்கு கொண்டு செல்ல வேண்டும். ஓகேங்களா? ஸோ அப்போ பாருங்கள் எப்படி வந்து இதோட வாழ்க்கை சுழற்சி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 11க்கு 12 மாதம் ஒரு சாதாரண திசுவாழையை உருவாக்க எடுத்துக்கொள்ளும் நேரமாகும். ஓகேங்களா? இப்போ இந்த திசுவாழை இப்பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நாட்டு ரகங்களான கற்பூரவள்ளி, பூவன், மட்டி, அதை போக கதலி, செவ்வாழை, நேந்திரன், நாட்டு நேந்திரன் அனைத்து வகையான திசுவாழைகளும் இப்பொழுது உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். எங்களை தொடர்பு கொள்ளலாம். இந்த திசுவாழைக்கும் கட்டை வாழைக்கும் உள்ள வித்தியாசம் வேறுபடுவதற்கு காரணம் என்னவென்றால், இந்த திசுவாழையை பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஒரு முழு தாவரத்தையே உருவாக்குறோம். பாருங்க, நீங்கள் வாழை கட்டையை எடுத்து பயிரிடும் பொழுது கட்டையிலிருந்து வேர் உருவாவதற்கு 20 to 25 நாள் எடுத்துக்கும். மண்ணுக்குள்ள வேர் உருவாகி அடுத்த இலை வர்றதுக்கு உங்களுக்கு டைம் எடுத்துக்கும். அதுக்குள்ளார நம்ம ஒரு முழு தாவரத்தையே நம்ம திசு வளர்ப்பு மூலயமா கொடுக்கும் பொழுது வேரோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும், இலையோட எண்ணிக்கை கரெக்டாக இருக்கும் பொழுது நல்ல ஒளிச்சேர்க்கை அடையும். மண்ணிலிருந்து சத்து பொருட்களும் நீர்களும் அதிகமாக கடத்துவதன் மூலம் இதோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா அசூரமாக இருக்கும்.
ஓகேங்களா? அதாவது நோயற்ற சூழலில் உருவாகிறதுனால வைரஸ் இல்லாத மற்ற கிருமிகள் இல்லாமல் நோயற்ற சூழலில் ஒரு முழு வேர் அமைப்பும் இலை அமைப்பும் இருக்கும்போது ஒளிச்சேர்க்கையும் மண்ணில் உள்ள நீர்ச்சத்து மற்ற எல்லா சத்துக்களையும் ஊட்டச்சத்துக்களையும் இருக்கும் பொழுது வாழையோட வளர்ச்சி ரொம்ப அதிகமாக இருக்கும். 10 to 11 மாத காலத்தில் தார் ஈன்றிடும். அது இல்லாமல் குறிப்பாக பார்த்தீங்கன்னா 1000 வாழை போட்டிங்கன்னா 1000 வாழையும் ஒரே டைமில் ஒரே அறுவடையை நம்ம மேற்கொள்ள முடியும். அடுத்த பயிருக்கு பயிர் சுழற்சிக்கு போகலாம். மற்றும் பார்த்தீங்கன்னா ஈஸி டிரான்ஸ்போர்ட். ஒரு வாழைக்கட்டையை நம்ம எடுத்துகிட்டு வரணும்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 1000 கட்டை தேவைப்படுதுன்னா 10 ஏக்கருக்கு 10,000 கட்டை தேவைப்படுதுன்னா தோண்டி லாரியில் எடுத்து நோய் கிருமிகளோட கொண்டாந்து நம்ம பயிரிடுறோம். ஆனால் ஈஸியாக ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நாம் என்ன பண்ணலாம், இந்த திசு வாழையை கொண்டுட்டு போகலாம். இதுதான் இதோடைய பயன்கள். ஸோ மேலும் உங்களுக்கு வாழை சம்பந்தப்பட்ட திசு வாழை சம்பந்தப்பட்ட தொழில்நுட்பங்களை என்னை தொடர்பு கொள்ள வேண்டுமென்றால் 94 86 120 845 என்ற தொலைபேசிக்கு அழைக்கலாம். ஸோ நன்றி, வணக்கம் விவசாய பெருமக்களே. தரமான திசு வாழையை பயன்படுத்துங்கள், அதிக மகசூலை பெறுங்கள். நன்றி.